கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு வெந்நீரில் கருவாடை ஊற போட்டுடலாம். வெந்நீர் தண்ணியில் கருவாடை ஊற போட்டுடலாம். தேவையான பொருட்கள் அரைக்கிறதுக்கு தேங்காய், வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை, சின்ன சீரகம் அதை அரைச்சாச்சு. இது கூட 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது எல்லா காய்கறியும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காவை தண்ணிக்குள்ளே அரிஞ்சு போட்டாச்சு, இல்லைன்னா கருப்படிச்சிரும். எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு அதுக்கு தேவையான புளியும் கரைச்சி வச்சாச்சு. கடாய் வச்சு வெந்தயம் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டாச்சு. நல்லா வதக்கணும். இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்குறோம். உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். தக்காளி பழத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு தீயை சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு விட்டுறலாம் காய் வேகிறதுக்கு. இப்போ எல்லா காய்கறியும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், குழம்பு மிளகாத்தூள்லாம் இருக்கு இல்லையா, தேங்காய் விழுது, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் உள்ளே ஊற்றிக்கலாம். இதை நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளி கரைசல் இருக்குல்ல, அதையும் உள்ளே ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கல் உப்பை போட்டுக்கலாம். குழம்பு மூடி போட்டுடலாம். இப்போ கருவாடு கழுவ போயிடலாம். கருவாடு க்ளீன் பண்ணியாச்சு. குழம்பு கொதிக்குது. இப்போ இந்த குழம்புக்குள்ளே நம்ம இந்த கருவாடை போட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த தண்ணி மாதிரி இருக்குது. இப்போ ஒரு 10 நிமிஷம்கிட்ட ஆக போகுது. 10 நிமிஷம் ஆச்சு. குழம்பு இந்த ஸ்டேஜில் நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு காய்கறி எல்லாம் நல்லா வெந்துச்சு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு, இன்னும் கட்டியாக வேகணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு கட்டியாக வச்சுக்கலாம்.
சைட்லெல்லாம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டு. நான் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் கட்டியாக விட்டுருந்தேன். அதான் ரொம்ப நேரம் கொஞ்சம் அடுப்பில் வச்சு கட்டியாக வச்சுருந்தேன், கட்டியாயிட்டு. நீங்களும் கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். வச்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள்.